வணக்கம் சார். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் என்ன பாதிக்கும் சார்? கொஞ்சம் தெளிவாக குறிப்பிடுங்கள்.
ஓகே, சூப்பரான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஓகே, வடகிழக்கு மாடிப்படி, வடக்கு கிழக்கு வடகிழக்கு, இதில் 3 திசை குறிப்பிட முடியும். வடக்கு அப்படின்றது நம்ம நேயர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஜியாலஜிக்கலாக வடக்குன்றது வடக்கு மத்தியமத்தை குறிக்கக்கூடியது, கிழக்குன்றது கிழக்கு மத்தியமத்தை குறிக்கக்கூடியது, வடகிழக்குன்றது 2 மூலையும் சேர்த்து குறிக்கக்கூடியது. இந்த பகுதி மூணுமே சேர்ந்தது வடகிழக்கு. இதுக்கு வந்து ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க, என்னுடைய கேஸ் ஸ்டடியில் 10 வீட்டில் நான் பார்க்குற அப்பாயின்மெண்ட்டில் அதிகபட்சமாக 60-70% 6 வீடு அல்லது 7 வீட்டில் வடகிழக்கில் மாடிப்படி இருக்கிற கேஸ் தான் நான் அதிகமாக பார்க்குறேன். நான் இருக்குது.
வடகிழக்குல மாடிப்படி
ஸோ அந்த கேஸ் தான் நான் அதிகமாக பார்க்குறேன். தமிழ்நாட்டில் வீட்டுடைய உள் அமைப்புகளையும் வெளி அமைப்புகளையும் ஓரளவுக்கு சரியாக கட்டிட்டு மாடிப்படியை தவறாக வைக்கிறத, தவறான இடத்துல கொண்டு போய் அமைக்கிறது தான் நம்ம தொடர்ச்சியாக நிறைய பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது, செப்டி டேங்கை கொண்டு போய் தவறான இடத்துல அமைச்சிடுறாங்க. ஸோ 80% ஆஃப் கேசஸ் வந்து மாடிப்படியும் செப்டி டேங்கு தான் பிரச்சனைக்கு உள்ளான கேஸ் வந்து நான் பார்க்க முடியுது. நான் என்னோட ஸ்டடீஸில் பார்த்துட்ருக்கேன், என்னோட கேரியரில் பார்த்துட்ருக்கேன். சரி, வடகிழக்கு மாடிப்படி ஒரு வீட்டில் தவறாக வந்துருச்சுன்னா 20லேருந்து 25 வருஷத்துக்கு மாடிப்படியிலிருந்து ஒரு செங்கலையும் நம்மளால நகர்த்த முடியறதில்லை.
ஓ,
இந்த கிண்டலாக நம்ம ஒரு வேர்டு சொல்லுவோம், வச்சு செய்யுதுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
ஒரு தலைமுறைக்கு அதை உங்களை வச்சு செஞ்சு தான் ரிலீஸ் பண்ணும். அது அவ்வளோ எளிதாக உங்களை ரிலீஸ் பண்ணாது.
ஓகே.
ஓகே, வடகிழக்கு மாடிப்படி உள்ள வீட்டில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, தலையில் இருக்கக்கூடிய தலை சார்ந்த பிரச்சனைகள், மூளை வளர்ச்சி, மூளை பாதிப்பு, மூளையில் இரத்த கசிவு, தலையில் நரம்பு பகுதியில் பிரச்சனை, கண் பார்வை திறன் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை, காதில் காது கேட்கும் திறன் இல்லாமல் போகிறது, ஜவ்வுல அடிக்கடி பிரச்சனை ஆகிறது, காதில் சீல் வடிகிறது, கண்ணில் வந்து புறைய ஓடிட்டு சர்ஜரி பண்ணியும் சரியாகாமல் போகிறது, பல்லில் பிரச்சனை வர்றது. ஸோ இந்த மாதிரியான தலை சார்ந்த அத்தனை பிரச்சனைகள் வரும். ஒருத்தர் விபத்தை சந்திக்கிறார் அப்படின்னா அவருக்கு தலையில மட்டுமே அடிபடும். தலையில போய் மூளையில போய் ஆன்ஜியோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரி வீடுகளில், இந்த கம்ப்ளைண்ட் உள்ள வீடுகள்லாம் வடகிழக்குல மாடிப்படி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒருத்தர் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாரு, கிட்னியில் இஷ்யூ வருது, கிட்னியில் அடிக்கடி ஸ்டோன் வருது, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வருது, L4 L5 C4 C3 இந்த மாதிரி டிஸ்க் கம்ப்ளைண்ட் வருது, அல்லது ஸ்ட்ரோக் வந்து மூளையில் வந்து அட்டாக் வந்துருச்சு, ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் எல்லாமே வடகிழக்கு மாடிப்படி தவறால் வரக்கூடியது. ஓகே, ஹைப்பர் ஆக்டிவ்னு சொல்லுவாங்க, ஆட்டிசம் பிஹேவியர் சொல்லுவோம், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், இப்போ லேட்டஸ்ட்டாக மேனியா மாதிரியான கம்ப்ளைண்ட்டுகள், பைப்போலார் மாதிரியான கம்ப்ளைண்ட்டுகள், ஸோ இது எல்லாமே வடகிழக்கு மாடிப்படி உள்ள வீட்டில் தான் தொடர்ச்சியாக நடக்குது. சரி, ஒரு வீட்டில் ஒருத்தர் மட்டும் பாதிச்சுட்டு விட்டுறாரான்னு கேட்டால் இல்லைங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மோர் பீப்புள், அது மோஸ்ட் பீப்புள், அதில் 5 பேர் இருக்காங்கன்னா 3 பேர், 4 பேர், சில பேர்த்துல அந்த வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேருமே ஒரு மென்டலிசம் பிரச்சனை இருக்கக்கூடதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வடகிழக்கு மாடிப்படி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தான அமைப்பு. அது நான் வந்து அது வந்து வாயால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு தண்டனைக்குரிய விஷயம் அந்த வடகிழக்கு மாடிப்படி. ஸோ நண்பர்களே, ஒரு வீட்டில் வீட்டமைப்பு உள்ளேயோ வெளியோ டிசைன் பண்ணும்போது இந்த மாடிப்படியை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். தவறாயிடுச்சு அப்படின்னா அது பெரிய தாக்கத்தையும் பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். மீண்டும் சொல்கிறேன், 20-25 வருடத்துக்கு உங்களால் அந்த மாடிப்படியிலேருந்து ஒரு செங்கலை நகர்த்த முடியறதில்ல. ஸோ அவங்க லைஃபு சூனியமாயிடுது.
இப்போ இது வந்து இந்த வடகிழக்கு மாடி படிக்கட்டுன்னு சொல்றது வந்து வடக்கு கிழக்குலையும் வச்சிருப்பாங்க, இல்லை வடக்குலையும் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி வருங்களா? இல்லை கரெக்டாக அந்த வடகிழக்குடைய
மூணு பகுதி சொல்கிறேங்க.
ம்
வடக்கு மத்தியமம், வடகிழக்கு மூலை, கிழக்கு மத்தியமம்.
ம்
20 அடி அகலத்தில் வீடு கட்டினாங்கன்னா கண்டிப்பாக மாடிப்படி தவறாதான் வரும்.
ம் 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 ம்
30க்கு 40 சைட்டை வாங்கிட்டு 20 அடியில் மாடிப்படி கட்டுறாங்க, வீட்டை கட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாடிப்படி தப்பாக தான் வரும்.
ஓகே.
20 அடி சைட்டு வாங்கிட்டு வீடு கட்டினாங்கன்னா வீட்டுக்கு வெளியே அமைக்கிற மாடிப்படி வடக்கு பார்த்த வீட்டு கிழக்கு பார்த்த வீட்டுக்கு 100% இல்லை 200% தவறாக தான் வரும். பை எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
அவங்களால இந்த
அந்த மாதிரி டஜன் கணக்கான கேசஸ் எங்கிட்ட இருக்குது.
ஓகே.
என்னுடைய கேஸ் ஸ்டடி லிஸ்ட்டில் பார்த்தோம்னா டைம் இருக்கும்போது நம்ம அப்போ அனலைஸ் பண்ணுவோம்.
ம் ம்
10ல் 8 கேஸ் மாடிப்படியை தான் நான் பார்க்குறேன்.
ம்
நேற்று கூட மாடிப்படி உள்ள கேஸ் தான் பார்த்தோம்.
ஓகே.
ஒன்றும் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்ம மாற்றத்தையெல்லாம் செய்ய சொல்லல.
ஓகே.
ஸோ அவங்க அம்மாவுக்கு வந்து சயாட்டிக்கா பிரச்சனை இருக்குது. சயாட்டிக்கான்றது ஒரு நரம்பு சார்ந்த பிரச்சனை.
ம்
அவங்க கால் சண்டி சண்டி நடந்தாங்க. ஏம்மா உங்களுக்கு சயாட்டிக்கா பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் ஆமான்றாங்க. அப்போ அவங்களுக்கு படியை எடுத்துகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு நான் பார்த்த கேஸ் கூட அதே தான்.
ஓகே. படிக்கட்டு எடுத்துட்டு இப்போ வேற இடத்துல நீங்கள் வந்து பார்த்து கொடுப்பீங்க கரெக்டாக? எங்கே?
படிக்கட்டு வந்து மாற்றி போடுறதுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கேன் நான்.
சரி சார். ஓகே சார்.
அதே மாதிரி இந்த கட்டண வீடுகளில் படிக்கட்டு இடிக்க சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப டேஞ்சரான கேஸ் அது.
ஆமாம். ஆ.
ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் படிக்கட்டு இடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு போனவரும் ஸோ ஆளே இல்லாமல் அந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போன கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஓ.
கடந்த மாதம் என் வண்டி ஆக்சிடென்ட் ஆனது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோ போட்டிருந்துருப்பீங்க.
ம் ம்
ஸோ அந்த வீட்லேயும் வடகிழக்கு மாடிப்படியை கரெக்ஷன் சொல்லிட்டு தான் திண்டுக்கல் வரும்போது முன்னாடி போன பஸ்ஸில் கொண்டு போய் சொருகியாச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி எங்களையும் அதை விட்டு வைக்கிறது இல்லை, இந்த வடகிழக்கு மாடிப்படி இடிக்க சொல்லும் பட்சத்தில்.
Okay okay,
so அது வந்து அவ்வளோ ஒரு சுப்பீரியரான ஒரு விஷயம் அது.
சூப்பர் சார், சூப்பர். அருமையான ஒரு விளக்கம் சார். இப்போ வந்து அப்போ எது பெஸ்ட்டுன்றதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ இதை பற்றி மட்டும் பார்த்துடலாம். இப்போ அடுத்த ஒரு